ஓம் சாந்தி. பதினேழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியிலிருந்தான ஸ்லோகம். சதா உங்கள் பேறுகளை உங்கள் முன்னால் வைத்திருங்கள், உங்கள் பலவீனங்கள் எல்லாம் முடிவடைந்து விடும். எல்லா ஆத்மாக்களும் இறுதியாக இருக்கும் இந்த பிறவியில் கலப்படம் உள்ளவர்களாக ஆகியுள்ளார்கள். அவர்களுக்கு தெய்வீக குணங்கள் அற்றுப்போயுள்ளது. பலவீனங்களே அதிகமாக வெளிப்படுகிறது. பலவீனங்கள் குறைபாடுகளுள்ள ஆத்மாக்கள் மீண்டும் சகல பேறுகளால் நிறைப்பதற்கான நேரம் இதுவாகும். இந்த சங்கம யுகத்தில் நாம் எவ்வளவுக்கு அதிகமாக ஞானத்திலும் யோகத்திலும் முன்னேறுகின்றோமோ அவ்வளவுக்கு எம்மால் பேறுகளை அனுபவம் செய்ய முடியும். இந்த ஒரு பிறவிக்கு மாத்திரமல்ல, எதிர்வரும் இருபத்தி ஒரு பிறவிக்கு எமக்கு கிடைக்கப் போகும் பேறுகளை நாம் நினைவு செய்யும் போது இப்போது நாம் கொண்டிருக்கும் பலவீனங்கள் என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. தற்சமயம் எவ்வளவுக்கு நாம் எமக்குள்ள பலவீனங்கள், குறைபாடுகள், விகாரங்களை இல்லாமல் செய்கின்றோமோ அவ்வளவுக்கு எமக்கான பேறுகளை நாம் நிச்சயித்து கொள்ள முடியும். பாபா கூறுவார், குப்பைகளை மட்டும் என்னிடம் தாருங்கள், நல்ல விஷயங்களை நீங்கள் உங்களோடு வைத்திருங்கள். தினமும் அவர் எம்மிடமுள்ள குப்பைகளை வாங்குவதற்கு வருகின்றார். முதலில் நாம் எமக்குள் எவ்வகையான பலவீனங்களை கொண்டிருக்கிறோம் என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். இதற்கு நாம் ஏகாந்தத்திலிருந்து எம்மை நாம் சோதிக்க வேண்டும். முரளியிலிருந்து நாம் எமக்குள் எத்தகைய பலவீனங்களை கொண்டிருக்கிறோம் என்பதை இலகுவாக அறிந்து கொள்ள முடியும். சில சமயங்களில் எமக்குள் ஏதாவது பலவீனங்கள் இருந்தால் அது எமக்கு தெரியாது. ஆனால் ஏனையவர்கள் எமக்கு அதை சுட்டி காட்டுவார்கள். அப்போது நாம் அதை நிராகரிக்காமல் அவர்கள் கூறுவது சரியா என்பதை நேர்மையோடு நாம் சோதித்து பார்க்க வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் எமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது மூத்த கருவிகளுடன் நாம் தொடர்பில் வருவதன் மூலம் அவர்கள் மூலமாகவும் எமது பலவீனங்களை கண்டறிந்து கொள்ள முடியும். பலவீனங்களை அகற்றுவதென்பது நாம் சதோப்பிரதான் ஆகுவது போன்றதாகும். இந்த ஒரு அக்கறையை நாம் கொண்டிருக்க வேண்டும்.
இதுவே எமக்கு நன்மை பயக்கக்கூடியது. அதே சமயம் ஏனையவர்களுக்கான நன்மையும் இதில் அடங்கியுள்ளது. நாம் எமது பலவீனங்களை அகற்றும் போது எமது ஸ்திதி உயர்வடைகின்றது. நாம் முன்னேற்றம் அடையும் போது இயல்பாக ஏனையவர்களின் முன்னேற்றமும் அதில் அடங்கியிருக்கும். ஓம் சாந்தி.